வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூத வசிய முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்லையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்தேகம் வந்து வரும். பூத வசிய பிரயோகம் வந்து பண்ணணும் அப்படின்னா நமக்கு எது போல வந்து நன்மை நடக்கும், எது போல காரியங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த பூதத்தை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, இந்த பூதம் பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா பூதம். இந்த பூதத்தை வந்து நம்ம வசியப்படுத்தணும் அப்படின்னா நம்ம எது போல விஷயங்கள்லாம் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனைத்து சித்து விளையாட்டுகளுமே பண்ணலாம். அதே போல வந்து அனைத்து மாந்திரிக காரியங்களுமே வந்து பண்ணலாம். ஒரு வசியமா இருக்கட்டும், இல்லை ஒரு மாரணமா இருக்கட்டும், ஒரு பேதனமா இருக்கட்டும், இல்லை ஒரு வித்வேசனமா இருக்கட்டும், அனைத்து மாந்திரிக காரியங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிமையான முறையிலே வந்து பண்ணலாம் இந்த பூதத்தோட உதவி கொண்டு. அதே போல வந்து சித்து விளையாட்டுகளும் வந்து காட்டலாம். ஆகாயத்துல வந்து பறப்பது, தன்னோட உடலை வந்து மறைச்சிக்கிறது, அதாவது உடல் வந்து யாருக்கும் வந்து தெரியாத அளவுக்கு வந்து உடலை வந்து மறைச்சிக்கிறது. அதே போல வந்து உருவத்தை வந்து மாத்துறது. அதே போல வந்து அந்த நீங்க அந்த பூதத்தை வந்து நீங்க என்ன உருவத்துல வந்து நீங்க வர சொல்றீங்களோ அதே உருவத்துல வந்து அந்த பூதமானது உங்க கூட வந்து வரும். ஒரு மனித உருவத்துல வந்து வர சொன்னீங்க அப்படின்னா அந்த மனிதர் போலவே வந்து வரும். அதே போல வந்து வேற எதுவும் ஜீவராசிகள் போல வந்து கூடவே வர சொன்னீங்க அப்படின்னாலும் உங்க ஜீவராசிகள் போலவே உங்க கூட வந்து வரும். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா குரு வழியில வந்து பயன்படுத்திய ஒரு முறை தான். இந்த பூத முறையை வந்து எப்படி வந்து வசியம் நமக்கு வந்து படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அமாவாசை நாளன்று வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். ஒரு பாவை வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுக்கணும். என்ன பாவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா கருங்காலி பாவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கருங்காலி வந்து ரொம்ப வந்து ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளாக வந்து வருது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா பெரிய பாவை வைங்க, இல்லை அப்படின்னா ஒரு சிறிய அளவில் பாவை இருந்தாவே போதும். ஒரு உள்ளங்கை அளவு அது அந்த அளவு வந்து பாவை இருந்தாவே போதும். அதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூதம் போல வந்து செஞ்சு வந்து பண்ணிக்கங்க. இது வந்து தத்ரூபமாக வந்து பூதம் போல இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா பண்ணிக்கங்க. இல்லை அப்படின்னா அந்த மரத்தினால வந்து பொம்மை இதெல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து பண்ணி தருவாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய், அவல், பொரிகடலை, அதே போல் வந்து மலர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வரளி மலர்களை வந்து இந்த பூஜைக்கு வந்து பயன்படுத்துங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லட்சம் முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொன்னாதான் இந்த மந்திரமானது நமக்கு வந்து சித்தியாகும். சித்தியானதுக்கு உண்டான அறிகுறியா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூதமாயே வந்து நேரில் வந்து பிரசன்னமாக வந்து ஆகும். ஒரு சில தெய்வங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களோட கர்ம வினையை பொறுத்து தான் வந்து நேரில் பிரசன்னமாகிறது. ஒரு சில தெய்வங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிரசன்னமே வந்து ஆகாது, சூட்சம தரிசனங்களை தான் வந்து கொடுக்கும். ஆனால் இந்த பூதம் பார்த்தீங்க அப்படின்னா நேரடி தரிசனம் தான். யாருக்கா இருந்தாலும் சரி நேரடி தரிசனம் தான் வந்து 100க்கு 100% வந்து தரும். அப்படி வந்து நேரில் வந்துருச்சு அப்படின்னா இந்த பாவைக்குள்ள வந்து இறங்கி நான் சொல்லக்கூடிய வேலைகளை வந்து எனக்கு வந்து பண்ணி கொடு அப்படின்றத வந்து நீங்க அந்த பூதத்துக்கிட்ட வந்து சத்திய வாக்கு போல வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பூதம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாவையில வந்து இறங்கிரும். நீங்க வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பாவையில வந்து இறங்கிரும். அந்த பாவையில வந்து இறங்கிருச்சு அப்படின்னா அந்த பாவையோட உச்சி பகுதியில வந்து அந்த பாவையோட தலைப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஒரு செப்பு ஆணி வந்து ஏற்கனவே வந்து ரெடியா வந்து வச்சுக்கோங்க. அப்படி வந்து உள்ள இறங்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆணியை வந்து தலைப்பகுதியில வந்து இறுக்கி விட்டுருங்க. கொஞ்சம் சிறிய அளவுல வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து பிடுங்கிராத அளவுக்கு வந்து கொஞ்சம் ஆழமாவே வந்து இறக்கி விட்டுருங்க. அந்த பாவை இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து நல்லா ஆழமா வந்து இறக்கி விட்டீங்க அப்படின்னா இந்த பாவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எப்போ அழைச்சாலும் சரி உங்க கூடவே வந்து இருக்கும். நீங்க அழைச்சிங்க அப்படின்னா உடனடியாக வந்து வரும். அதே போல வந்து நீங்க உங்க முன்னாடி வந்து யாராவது நிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, நீங்க உங்க முன்னாடி வந்து யாரும் நிக்கிற பொழுதுல வந்து இந்த பூதத்தை வந்து நீங்க அழைச்சிங்க அப்படின்னா இவன் யாரு, எதுக்கு வந்தான், ஏன் வந்தான் அப்படின்றது A to Z பூராமே வந்து சொல்லி கொடுத்துரும். அதே போல வந்து இந்த பூதத்தோட உதவி கொண்டும் நீங்க எல்லா சித்து வேலைகளும் வந்து பண்ணலாம். கமெண்ட்ல கூட இன்னைக்கு காலையில நேத்து ஏதோ கேட்டிருந்தார் ஒரு நபர் வந்து, தேங்காயை வச்சு ஏதாவது நம்ம கேட்டோம் அப்படின்னா எந்திரிக்கிறது படுக்கிறது இது போல வந்து சொல்லியிருந்தாரு. சரியான ஞாபகம் இல்லை. நம்ம வந்து கேள்வி கேட்டா எழுந்து நிற்கும், அதற்குரிய பதில் வந்து அதை வச்சு வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து கேட்டிருந்தாரு. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சித்து வேலைகள் தான். அதே போல வந்து உங்க உடல்ல இருந்து உங்க உயிர் எப்ப பிரியுதோ, உங்களுக்கு உடல்ல இருந்து உங்களோட உயிர் வந்து எப்ப பிரியுதோ அதே நேரத்துல வந்து இந்த பாவையில இருந்து அந்த பூதமானது விட்டு விலகிரும். அதற்கடுத்து வந்து உங்க வாரிசுகிட்டயோ யாருக்கிட்டயோ வந்து போகாது. இந்த பூதத்தை வந்து நீங்க வந்து வசியப்படுத்துறீங்க அப்படின்னா அது உங்க கூட மட்டும்தான் இருக்கும். வேற யாருக்கும் வந்து உதவி எல்லாம் வந்து பண்ணாது. இப்போ குலதெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துல இருக்க அனைத்து நபர்களுக்குமே வந்து உதவி வந்து பண்ணும். இந்த பூதமானது வந்து நீங்க வசப்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் வந்து உதவி வந்து பண்ணும். நீங்க எதுவும் கட்டளை இட்டீங்க அப்படின்னா தான் அப்பதான் போய் அடுத்தவங்களுக்கு போய் எந்த உதவியா இருந்தாலும் வந்து பண்ணும். இதற்கு படையல் பார்த்தீங்க, இந்த படையல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைவ படையல் தான். அசைவ படையல்லாம் எதுவும் வந்து கிடையாது, சைவ படையல் தான். இது தாராளமாக உங்க வீட்டு பூஜை அறையிலே வந்து பண்ணலாம். அப்படி பூஜை அறை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தனிப்பட்ட அறையா இருக்கிற பட்சத்துல வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பாக வந்து இருக்கும். அதே போல வந்து ஒரு விளக்கு மட்டும்தான் ஏற்றி வச்சிருக்கணும், மற்ற இருட்டு அறையாக தான் இருக்கணும். அதே போல வந்து இரவு நேரத்துல வந்து இந்த பூஜையை வந்து ஆரம்பிங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அதே போல் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு 4 பேர்களுக்கு வந்து ஷேர் வந்து பண்ணி விடுங்க. புதிதாக யாரும் வந்து மாந்திரிகம் கற்றுக்கிறாங்க அப்படின்னா இது போல் பூத விஷயம்லாம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து சிறப்பாக வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.